நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மஞ்சள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நெத்தியில திலகம் வரைஞ்சு அந்த பாட்டை சொல்லி நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி உண்டு. அதுலயும் பாருங்க, தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம் அப்படின்னாங்க. யார் ஒருவர் திருவாசகத்தை தினமும் சொல்றாங்களோ அவர்கள் சிவபெருமானுக்கு நிகரான நிலையில் இருப்பாங்க. அதனாலதான் தினமும் திருவாசகம் படிக்கிறவங்க, சிவபுராணம் படிக்கிறவங்க, நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா நம்ம நல்லா இருப்போம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் இது போன்ற வழிபாட்டு முறைகளை எல்லாம் வைத்தார்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா, என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது உங்க வீட்டுல பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்துல இருந்து அந்த மஞ்சளை எடுத்து பெரியவங்க கிட்ட, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க நெத்தியில திலகம் வாங்கி அந்த பாடலையும் சொல்லி ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. நிச்சயமாக பிறந்திருக்கக்கூடிய இந்த தைத்திருநாள், இந்த உத்தராயண புண்ணிய காலம் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விதமான உயர்வுகளையும் தரும்.